ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 4வது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள், பாவம் நம்முடைய வாழ்க்கையிலே வருவதற்கு மிகவும் மிகவும் முதன்மையான காரணம் கோபம். ஏனென்றால் இன்றைக்கு மனிதனுக்கு வருகிற கோபத்தினாலதான் பலவிதமான மூர்க்கங்கள், பலவிதமான கோபத்தின் காரியங்கள், வெறிகள், களியாட்டுகள், இப்படிப்பட்ட காரியங்கள், கொலைகள், இதெல்லாம் நடைபெறுவதற்கு கோபம்தான் முதலாவது காரணம். அப்போ கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தருகிற ஒரு நல்ல ஆலோசனை, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். மனிதன், எல்லா மனிதனுக்கும் கோபம் வர்றது சகஜம்தான். ஆனால் அந்த கோபத்தின் மிகுதியின் அது பாவத்தை உண்டாக்க கூடாது. கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், நீங்கள் கோபம் கொண்டாலும், பாருங்க, கோபம் ஒரு மனுஷனுக்கு மிகுதியாச்சுன்னா பாருங்க, தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள், தேவையில்லாத பேச்சுகள், அந்த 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 வார்த்தையின் மிகுதியினாலே பலவிதமான ஒரு விதமான எரிச்சல், கோபம் உண்டான உடனே பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன கோபம் சண்டை வருதுன்னு வைங்களேன், ஒரு சின்ன கோபம் அது சண்டையா மாறும், அது மூர்க்கமா மாறும், கடைசியில வெறியா மாறும், பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ளே கொண்டு வரும். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் பிரிவுக்கு காரணமே இந்த சின்ன கோபம் தான். அருமையான தேவ பிள்ளைகளை, முதலாவது கோபத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்படி கோபம் வந்தாலும் அதை பாவம் வரைக்கும் கொண்டு செல்லாதபடிக்கு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யும், அதை உடனே உடனே அந்த நிமிடமே அதை மாற்றுங்கள். அதற்கு அந்த கோபம் வரும்போது எங்களால் நிறுத்தவே முடியலங்க. ஒரு எக்ஸ்ட்ரீமா போகுது அந்த கோபத்தின் காரணம். இந்த கோபம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் எதையாவது செய்தாதான் அந்த கோபம் அடங்குது. நல்லா கவனிங்க, இந்த உலக பிரகாரமான காரியத்துல நமக்கு இந்த உலகத்துல நாம் இன்றைக்கு இருக்கிறோம். இந்த உலகம் பொல்லாங்கனால் நிறைந்திருக்கிறது என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்போ இந்த பொல்லாத உலகத்திலே பலவிதமான நம்முடைய சத்துருவாகிய பிசாசானவன் நம்மை முதலாவது கோபத்திலே கொண்டு போய் கடைசியில கர்த்தருக்கு விரோதமான அந்த பாவத்தில நம்மை கொண்டு வந்து நிறுத்துவான். பாருங்க, இதனால நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய சொந்த வாழ்க்கையிலும் பலவிதமான நஷ்டங்களை, பாதிப்புகளை ஏற்கொண்டார்.
அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ எனக்கு இந்த கோபத்தை நான் எப்படிங்க கண்ட்ரோல் பண்றது, நான் எப்படி கர்த்தருக்கு பிரியமா வாழுறதுன்னா அதுதான் சொல்லப்படுது. தேவனுடைய கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்தினா அந்த கோபம் வரும்போது அவர் எல்லாவற்றையும் சரி செய்து கண்ட்ரோல், அவருடைய கண்ட்ரோல்ல நீங்க இருந்தீங்கன்னா உங்களோட கோபமும் கர்த்தர் கண்ட்ரோல வைத்திருப்பார். மனுஷனுக்கு கோபம் வர்றது சகஜம், ஆனால் அது எக்ஸ்ட்ரீமான லெவல்ல போய் கர்த்தருக்கு பிரியமில்லாத மாம்சத்தின் கிரியைகளாய் கொலைகள், வெறிகள், எரிச்சல், இப்படிப்பட்ட காரியங்கள், களியாட்டுகள், இதுலதான் இது கர்த்தருக்கு விரோதமான மாம்சத்தின் கிரியைகள். கர்த்தருக்கு இது கர்த்தரால் உண்டாக்கப்பட்டதும் அல்ல, கர்த்தருக்கு பிரியமானதும் அல்ல. ஆமேன்னு சொல்லுவோம். அருமையான தேவ பிள்ளைகள், இன்றைக்கு ஒரு தீர்மானம், முக்கியமா குடும்பத்தினருக்கு, முக்கியமா குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், வாலிப சகோதரிகள், சிறு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இன்றைக்கு தருகிற நல்ல ஆலோசனை. சிறு பிள்ளைகள் இதை பார்க்கிறீங்க, உங்க தாய் தகப்பனிடத்துல கோபம் எதோ எல்லாம் முடியாது, எல்லாம் ஒரு கோபம், ஒரு சத்தத்தை உண்டு பண்றீங்க, ஒரு கோபத்தை உண்டு பண்றீங்க. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் இந்த கோபத்தின் ஆவி உங்களிலிருந்து எடுத்து போடுவார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது. நல்லா கவனிங்க, வார்த்தையின் மிகுதி, அந்த கோபம் மிகுதி, வார்த்தையின் மிகுதி ஒரு பாவத்தை உண்டா. இதுதான் பிசாசு நீங்க எப்படிதான் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறான். இன்றைக்கு அவனை மிதித்து இயேசுவின் நாமத்தினாலே சத்ருவை மிதித்து இந்த கோபத்திலிருந்து அவன் மீது ஜெயம் எடுங்க. ஆமென். என்ன கீழே உள்ள வார்த்தை பாருங்க, உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். யார்கிட்ட பேசணும்? கோபம்ன்றது என்ன? கோபத்தின் மிகுதி, வார்த்தை, வார்த்தை மிகுதி, வார்த்தை மிகுதி, வார்த்தை மிகுதி பெரிய பிரச்சனையில கொண்டு போய் நிறுத்திடும். மத்தவங்க கிட்ட, மனுஷர் பேசாதீங்க. அமைதியா உங்கள் படுக்கையில உட்கார்ந்து கொண்டு இரவு நேரத்துல அப்ப ஒரு வேளை கோபம் வருதா, அமைதியா ரூம்ல போயிட்டு கர்த்தர் இடத்துல பேசுங்களேன், கர்த்தர் எல்லாத்தையும் அமைதியாக்கி ஆமென்னு சொல்லுங்க. இதை பிராக்டிஸ் பண்ணுங்க, இதை பிராக்டிஸ் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென், அல்லேலூயா. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் இன்று முதல் கர்த்தர் ஒரு விடுதலை தருவார். அந்த கோபத்திலிருந்து, இந்த கோபம் வரும்போதெல்லாம் இயேசுவே விடுதலை தாங்க இயேசுவேன்னு கூப்பிடுங்க. ஆவியானவரே எனக்கு உதவி செய்வேன்னு சொல்லுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, நீங்கள் கோபம் கொண்டால் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே கர்த்தரோடு பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறது போல இந்த நல்ல ஆலோசனைக்கு இன்றைக்கு பிள்ளைகள் ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள், வாலிப சகோதர சகோதரிகள், சிறு பிள்ளைகளும் கூட அநேகர் கோபப்படுகிறார். தன் தாய் தகப்பன் மாதத்தில் கோபப்படுகிறார். அவர்கள் இருதயங்களை சுபாவங்கள் இயேசுவின் நாமத்தினால் மாற்றப்படும். எல்லா கோபத்தின் ஆவிகளும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இன்றைக்கே ஒரு புதிய விடுதலை, சமாதானம் குடும்பங்களில், சொந்த வாழ்க்கையில், இருதயத்தில் இந்த கோபத்தின் ஆவி வெளியேறட்டும், அந்த முன் கோபங்கள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கு ஒரு புதிய விடுதலை பிள்ளைகளிடத்தில் கர்த்தர் தாங்க.
இந்த கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வாதம், தொடர்ந்து கனம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு இடைப்பட்டிருக்கிறார், உங்களோடு பேசியிருக்கிறார். உங்கள் இருதயத்தில் இருக்கிற பிசாசு கொண்டு வந்த அந்த கோபத்தின் ஆவி இன்றோடு வெளியேறு. ஆமென். இந்த விசுவாசிகள் தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள். இயேசுவின் வார்த்தையில் இதை தியானிங்க, கர்த்தரோடு பேசுங்க, கர்த்தரோடு உறவாடுங்க. கர்த்தர் உங்கள் பலத்த கிரியைகளை, கர்த்தர் உங்களோடு வந்து அவர் பலத்த கிரியைகளை உங்களோடு வந்து செய்வார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிறைவு. God bless you. Amen.